வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது. மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களால் தமிழ் திரை உலகில் அறிமுகம் செய்து வைக்கப்பட்ட நடிகை லதா குறித்து இன்றைய பதிவில் நாம் பார்ப்போம்.
அவரை விட்டு அசையவே இல்லை. ஆராய்ச்சி குறிப்பை எழுதுற போது மட்டும் அவர் யாரையுமே கிட்ட அனுமதிக்கிறது இல்லைங்க.
நடிகை லதாவின் உண்மையான பெயர் நளினி. இதனை சினிமாவிற்காக லதா என்று மாற்றியது நமது மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள்.
அந்த சிரமம் உங்களுக்கு வேண்டாம். கொஞ்சம் இருங்கள், உடை மாற்றிக்கொண்டு நானே வந்து விடுகிறேன்.
அறிமுகமான முதல் படத்திலேயே உலகத்தை சுற்றி பார்க்கும் வாய்ப்பு எத்தனை நடிகைகளுக்கு கிடைத்திருக்கிறது. அந்த பாக்கியம் எனக்கு கிடைத்துள்ளது என்றார் லதா.
பார்க்க சிரிப்பு வருது, தடுக்க முடியலே.
இதன் தொடர் வரிகளையும் பி சுசீலா மிகவும் அழகுபடுத்தி பாடியிருப்பார்.
நீ பொங்கி போட்டு திங்கிறதெப்போ எனக்கு தெரியலே.
இந்த வரிகளை டி.எம். சௌந்தரராஜன் மிகவும் இயல்பாகவே பாடியிருப்பார்.
போக போக தெரியும் அம்மா பொங்குற வேலே.
இதன் தொடர் வரிகளிலும் டி.எம். சௌந்தரராஜனின் உயிரோட்டம் நிறைந்திருக்கும்.
ஆத்த பொறுத்த அம்மாவுக்கு ஆற பொறுக்கலே.
இதன் அடுத்த பகுதியில் பி சுசீலாவின் குரலுக்கு ஏற்றாற்போல் நடிப்பை அழகாக வெளிப்படுத்தியிருப்பார் லதா.
வறுத்த வச்ச வாழைக்காய வாயில் வைக்க முடியலையே.
இதன் தொடர் வரிகளையும் பாடலாசிரியர் நன்கு எழுதியிருப்பார்.
பொரியல் செஞ்ச புடலங்காயில் கருகலாட்டம் சகிக்கல.
எனது முதல் படமே எம்ஜிஆருடன் நடிக்கின்ற அதிர்ஷ்டம் கிடைத்துள்ளதால் இதனை வாழ்நாள் முழுவதும் என்னால் மறக்க முடியாது என்றார் லதா. நடிகை லதாவின் கேள்விக்கு மக்கள் திலகம் கூறும் இந்த பதிலை கேளுங்கள்.
நீங்க
மாண்டு போன முருகன் மறுபிறவி எடுத்து வந்திருக்கான்னு நினைச்சீங்களா? இல்ல,
இந்த காட்சியில் தம்மை மக்கள் திலகத்திடம் அறிமுகப்படுத்திக் கொள்வார் லதா.
நான் அவருடைய தம்பி ராஜு.
நான் அவருடைய செக்ரட்டரி லில்லி.
தெரியும்.
இந்த காட்சியில் உங்களிடம் தனியாக பேச வேண்டும் என்று லதாவிடம் கூறுவார் நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர்.
உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும், சரிங்களா?
ஓ எஸ்.
இந்த காட்சியில் தனது சகோதரன் குறித்து லதாவிடம் சில கேள்விகள் கேட்பார் மக்கள் திலகம்.
எங்க அண்ணன் செத்திருக்க முடியாது. அப்படி செத்து இருந்தா அவர் யாரோ கொலை செய்து.
இதன் இடையே தனது வெளிநாட்டு அனுபவங்கள் குறித்து நம்மிடையே கூறுகிறார் லதா.
ஒரே சொன்னேன், பார்த்தீர்களா இப்பொழுது எவ்வளவு பெரிய ஆபத்து வந்து விட்டது.
நான் ஒரு முறை வெளிநாட்டிற்கு பயணம் மேற்கொண்டபோது அங்குள்ள ஓட்டல் ஒன்றில் உணவருந்த சென்றேன். அப்போது அங்குள்ளவர்கள் என்னை அடையாளம் கண்டுகொண்டு சிரித்த முகத்துடன் வரவேற்றார்கள். பின்னர் புரட்சி நடிகர் குறித்து பல்வேறு சம்பவங்களை தம்மிடம் கேட்டு தெரிந்து கொண்ட அவர்கள் நானும் மக்கள் திலகமும் நடித்த படங்களை அவர்கள் பலமுறை பார்த்ததாக என்னிடம் கூறி பெருமைப்பட்டு கொண்டார்கள்.
அடுத்த தடவை வந்தா புடிச்சுக்குவியான்.
இறங்கு.
இறங்குனா என்ன விட்டுடணும்.
இந்த காட்சியில் நடிகை லதா மிகவும் அப்பாவித்தனமாக நடித்திருப்பார்.
இறங்குனா என்ன பிடிச்சு கூடாது. அப்புறம் நான் அழுவேன்.
மக்கள் திலகத்திற்கு உலகம் முழுவதிலும் தீவிர ரசிகர்கள் இருக்கிறார்கள் என்பதையே இந்த சம்பவம் தமக்கு உணர்த்தியதாக தெரிவித்தார் நடிகை லதா.
You fool. I am Honorable Ranjith.
எனது முதல் படமான உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தில் மக்கள் திலகம் எனக்கு கேமரா முன்பு எப்படி நிற்க வேண்டும், எப்படி வசனம் பேச வேண்டும் என்பதையெல்லாம் சொல்லிக் கொடுத்ததை என்னால் மறக்கவே முடியாது.
மத்தியில ஒரு சின்ன மரம் தெரியுதுல்ல, அதைத்தான் சொல்லணும்.
மேலும் மக்கள் திலகம் படங்களில் பணிபுரியும் தொழிலாளர்கள் மிகவும் உற்சாகமாகவே பணிபுரிவார்கள். காரணம், சம்பள பாக்கி ஏதும் இல்லாமல் மொத்த சம்பளத்தையும் பெற்று தந்துவிடுவார் நமது பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் என கூறினார் லதா.
What's your name, please?
ஏமா இவ்வளவு அவசரம்?
அந்த ட்ரெஸ் எடுத்து குடுக்குறீங்களா?
மக்கள் திலகம் எம்ஜிஆரால் தான் சினிமாவில் எனக்கு பெரிய முகவரி கிடைத்தது என்று தெரிவித்தார் நடிகை லதா.
ஆமா, அதுக்குள்ள மேட்ச் இருக்கு போயிட்டியா? இது கொஞ்சம் கவனிச்சிட்டு வரேன்.
இதனிடையே மக்கள் திலகம் எம்ஜிஆருடன் லதா நடித்த படங்கள் மற்றும் வெளியான ஆண்டுகள் குறித்து நாம் இப்போது காண்போம். லதா நடித்த முதல் திரைப்படமான உலகம் சுற்றும் வாலிபன் 1973ஆம் ஆண்டு வெளியானது. இப்படத்தை மக்கள் திலகம் எம்ஜிஆர் இயக்கியுள்ளார்.
இல்லை.
புரட்சி நடிகருடன் லதா நடித்த இரண்டாவது படமான நேற்று இன்று நாளை 1974ஆம் ஆண்டு வெளியானது. இதனை ப. நீலகண்டன் இயக்கியுள்ளார்.
நெருங்கி நெருங்கி பழகும் போது நெஞ்சம் ஒன்றாகும்.
பி. சுசீலா லதாவிற்கு ஏற்றார் போன்று மிகவும் அழகுபடுத்தி பாடியிருப்பார்.
நிழலும் நிழலும் சேரும் போது இரண்டும் ஒன்றாகும்.
இதேபோன்று லதாவின் மூன்றாவது படமான உரிமைக்குரல் திரைப்படம் 1974ஆம் ஆண்டு வெளியானது. இப்படத்தை ஸ்ரீதர் இயக்கியுள்ளார்.
கோபி!
நான்காவதாக வெளியான படம் சிரித்து வாழ வேண்டும். 1974ஆம் ஆண்டு வெளியான இத்திரைப்படத்தை எஸ். எஸ். பாலன் இயக்கி பெருமை சேர்த்துள்ளார்.
பொன்மனச்செம்மலை பொன்படச் செய்தது யார்?
அது யாரோ?
வாணி ஜெயராமின் இந்த பகுதியும் மிகவும் மென்மையாக இருக்கும்.
உன் மனம் என்பதும் என் மனம் என்பதும் வேறோ அறிவாரோ?
டி.எம். சௌந்தரராஜன் எம்ஜிஆர் பாடுவது போலயே அழகுபடுத்தியிருப்பார்.
மன்னவன் என் மனம் புண்படச் செய்தது கண்ணே உந்தன் கண்ணே.
லதாவின் ஐந்தாவது படமான நினைத்ததை முடிப்பவன் 1974ஆம் ஆண்டு வெளியானது. இப்படத்தை ஆ. நீலகண்டன் இயக்கி வெற்றி கண்டார்.
என்னது 500 ரூபாய்க்கா?
எஸ், நான் யார் தெரியுமா? ரஞ்சித். அண்டர்ஸ்டாண்ட்?
மக்கள் திலகம் இரு வேடங்களில் நடித்த நாளை நமதே திரைப்படம் தான் லதாவின் ஆறாவது திரைப்படமாகும். 1975ஆம் ஆண்டு வெளியான இத்திரைப்படத்தை சேது மாதவன் இயக்கியுள்ளார்.
நீங்க ரொம்ப சிரிக்க சிரிக்க பேசுவீங்கன்னு அப்பா சொல்லியிருக்காரு.
அதுவும் உண்மைதான்.
பயங்கர கைதிகளை திருத்தும் ஜெயிலராக மக்கள் திலகம் நடித்த பல்லாண்டு வாழ்க திரைப்படம் லதாவின் ஏழாவது திரைப்படமாகும். 1975ஆம் ஆண்டு வெளியான இத்திரைப்படத்தை கே. சங்கர் இயக்கியுள்ளார்.
சொர்க்கத்தின் திறப்பு விழா, புதுச்சோலைக்கு வசந்த.
பக்கத்தில் பருவநிலா, இளமை தரும் இனிய பலா.
பக்கத்தில் பருவநிலா, இளமை தரும் இனிய பலா, பார்க்கட்டும் இன்ப.
நடிகை லதா எட்டாவதாக நடித்த திரைப்படம் நீதிக்கு தலைவணங்கு என்கின்ற படமாகும். ப. நீலகண்டன் இயக்கத்தில் 1975ஆம் ஆண்டு இப்படம் வெளியானது.
என்னுடைய பெண்மை எனக்கு ஆத்திரத்தை உண்டாக்கிடுச்சு. காயம்பட்ட இடத்துல அடிபட்டுச்சு போல் இருக்கு. I'm so sorry.
1976ஆம் ஆண்டு வெளியான உழைக்கும் கரங்கள் திரைப்படம் லதாவின் ஒன்பதாவது படமாகும். இப்படத்தை கே. சங்கர் இயக்கியுள்ளார்.
புளிக்குதா புளிக்குதான்னு தெரியாம எப்படிமா காசு கொடுக்கறது?
துடுப்பியா மாட்டியான்னு தெரியாம எப்படியா திங்க விடுறது?
அடுத்த காட்சியில் எம்ஜிஆர் கூறுவார், கையெழுமா, ஏன்னா நம்மளை தப்பா நினைக்க போறாங்க.
அது சொல்ற கேளுமா, கைய பிடிச்ச யாராவது பார்த்தா புருஷன் மஞ்சான்னு நினைக்க போறாங்க.
எம்ஜிஆருடன் இணைந்து லதா நடித்த 10வது திரைப்படம் நவரத்தினம். 1977ஆம் ஆண்டு வெளியான இத்திரைப்படத்தை ஏ.பி. நாகராஜன் இயக்கியுள்ளார்.
ஊர்கா ஊர்கா.
ஊர்கே இதே புடி.
ஸ்ரீதர் இயக்கத்தில் இரண்டாவதாக வெளியான மீனவ நண்பன் திரைப்படம் லதாவின் 11வது படமாகும். 1977ஆம் ஆண்டு இப்படம் வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்றது.
தங்கத்தில் முகமெடுத்து சந்தனத்தில் உடலெடுத்து.
இதே பகுதியை ஜேசுதாசுக்கு ஈடு கொடுத்து பாடியிருப்பார் வாணி ஜெயராம்.
தங்கத்தில் முகம் எடுத்து சந்தனத்தில் உடல் எடுத்து.
மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் திரைப்படம் லதாவின் 12வது திரைப்படமாகும். இப்படத்தை ஆரம்பத்தில் பி.ஆர். பந்துலு இயக்கிய போது அவர் உடல்நலக்குறைவால் உயிரிழந்ததை அடுத்து இப்படத்தை மக்கள் திலகமே இயக்கி முடித்தார். நன்றி, வணக்கம். Like, subscribe, comment, share and bell button அழுத்துக.